நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு ஆடி பௌர்ணமி பற்றிய பதிவு. பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமியானது சனிக்கிழமை மாலையில் தொடங்கி, அதாவது இன்று மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை நிறைவடைகிறது. அதனால் இரவு பௌர்ணமி என்பது சனிக்கிழமை அன்றே நிகழ்ந்துடும். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி வழிபாடு செய்கிறது என்பது சிறப்பு தான். அப்படிப்பட்ட பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இப்போ நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா தெய்வத்திடம் நம்ம கோரிக்கையும் வைப்போம். பொதுவாகவே ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தை செய்யும்பொழுது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும்தான் நம்ம முன் வச்சு அந்த பரிகாரத்தையோ இல்லை அந்த வழிபாட்டையோ நம்ம மேற்கொள்வோம். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அவை அனைத்துமே நீங்கள் முன் வச்சு செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேற்றப்படும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையான இன்று மாலையோ அல்லது நாளை ஞாயிற்றுக்கிழமையன்றோ செய்யலாங்க. செய்கிற நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்கணும், அது மட்டும்தான் முக் மிகவும் முக்கியமானது. இதற்கு ஒரு டம்ளரோ இல்லை செம்போ எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் சுத்தமான தண்ணியை நிரப்பிக்குங்க. அதில் ஒரு நல்ல உடையாத ஏலக்காயாக பார்த்து ரெண்டு ஏலக்காயை போடுங்க. அடுத்ததாக மொட்டு உடையாத ரெண்டு கிராம்பை போட்டுக்குங்க. ஒரு ரூபாய் இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அதில் போட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போடுங்க. கடைசியாக துளசி இலைகளையும் நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கோங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெத்தலை கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி போட்டு முடிச்சுட்டு இந்த செம்பை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. கிழக்கு முகமாக பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க. பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த செம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைங்க இருக்கோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே நீங்கள் மகாலட்சுமி தாயார், அம்பாள், சிவன் இவங்க மூணு பேரையும் நினச்சி மனமாற சொல்லி பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க. இப்படி சொல்லி முடித்த பிறகு இந்த செம்பில் இருக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் நீங்கள் தீர்த்தமாக அதை தந்துடுங்க. மீதி இருக்கிற தண்ணியை இரவு முழுவதுமே நீங்கள் நிலா வெளிச்சத்தில் வச்சுடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணியை எடுத்து வீடு முழுசும் ஒரு இடம் கூட விடாமல் முழுசாக நீங்கள் தெளிச்சிடுங்க. இது மாதிரி தெளித்து முடித்த பிறகு மீதி தண்ணியே இருக்கும் இல்லையா, அப்படி இருந்ததுன்னா அந்த தண்ணியையும் நீங்கள் செடியில் ஊற்றிடுங்க. அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிற நாணயம் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து பணம் இருக்கிற இடத்துல வச்சுடுங்க. அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாதுங்க. இந்த முறையில் நீங்கள் பரிகாரம் செய்ய எண்ணி மூன்றே மூன்று பௌர்ணமிக்குள்ளேயே நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் எளிமையான இந்த ஆன்மீக பரிகாரத்தை தாந்திரிக முறையில் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிறதோட நம்ம நினச்ச கோரிக்கைகளும் நினச்சபடி நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. நம்பி செய்யுங்கள், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களோட இல்லாமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரியான ஆன்மீக பதிவுகள், பரிகாரங்கள் பார்ப்பதற்கு நம்ம Theertha Thaen Mazhai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படியே லைக்கை தட்ட மறக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் கொடுக்கும்போது தான் எங்களுக்கு பூஸ்ட் மாதிரி உற்சாகம் அளிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.